கொஞ்ச நாளா ரீசெண்டா தான் பாரதம்ன்ற வேர்ட் முன்னாடியே இருந்தாலும் இப்போ இவ்ளோ ஆஹ் ஒரு ஒரு உள்நோக்கத்தோட வந்து அது புஷ் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டத்துலயும். சோ இது நாள் வரைக்கும் ஓரளவு நான் periyar ஃபாலோ பண்ண வரைக்கும் என்ன டிபேட் இருந்ததுன்னா, ஆஹ் இந்தியா அப்படின்ற ஒரு ஐடியா ஆஃப் இந்தியா மேலேயே ஆஹ் நமக்கு வந்து ஒரு விமர்சனம் இருந்தது. சுயாட்சி ஆஹ் நம்ம பேசுறதா இருக்கட்டும், நீட், ஜிஎஸ்டி இதெல்லாம் கேள்வி கேட்கறதா இருக்கட்டும். ஆனா இப்போ வந்து இப்போ பாரத்னு அவங்க ஒண்ணு கொண்டு வந்ததுனால நம்ம இந்தியாவை தூக்கி பிடிக்கிற நிலைமையில இருக்கோம். நம்ம வந்து சொல்றோம் ஆஹ் இல்ல இது வந்து ஸ்வதேசி மூவ்மெண்ட் அப்படின்றதே வந்து இந்தியா வச்சுதான் செஞ்சது, பாரத் வச்சு செஞ்சது இல்ல, இந்தியான்ற பேரே வந்து அந்நியர்கள் கொடுக்கல, ஆரியர்கள் கொடுத்ததுதான்ட்டு தூக்கி பிடிக்கிறோம்னு சொல்லல. பட் நமக்கு வந்து இது நமக்கு ஒரு வேலையாயிடுச்சுல்ல. சோ நம்ம வந்து நமக்கு the idea of Bharat கண்டிப்பா நம்ம வந்து எதிர்த்துதான் ஆகணும். பட் ஆனா நம்ம the idea of India மேல இருக்கிற விமர்சனத்தை காம்ப்ரமைஸ் பண்ணாம விட்டு கொடுக்காம இது எப்படி ஆஹ் இந்த காலத்துல நம்ம வந்து பேசுறது அப்படின்றது எனக்கு கொஞ்சம் ஓவர்வெல்மிங், ஒரு மாதிரி மலைப்பா இருக்கு. சோ அதை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா.
உண்மையிலேயே வந்து நம்ம நண்பர்கள் தோழர்கள் இதை கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒன்று. இந்தியாங்கிறதுல நம்ம இணக்கம் எத்தகையது, பாரதில் பாரத்தில் நமது இணக்க மறுப்பு எத்தகையது? இந்தியாவோட நம்ம இணக்கங்கிறது சில வரைமுறைகளுக்கு உட்பட்டது. இப்போ நான் அதுதான் ஒரு தனி நாடு தனித்தன்மை வர்றதுல மொழி ஒரு இதாக இருக்குது. அடிப்படை நம்ம எந்த ஒரு அரசியல் கட்டமைப்பில் பண்பாட்டு, நாம் பாரதம்னு சொல்றதில் பண்பாட்டை அதிகமாக வலியுறுத்தினேன். ஒற்றை பண்பாட்டை பிறரை ஏற்கச் செய்வதற்காக வரலாறு பயன்படுத்தப்படுவதற்காக பாரத் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு இந்தியாங்கிறது பண்பாடு என்பதை விட இந்திய பண்பாடுன்னு நம்ம அதிகமாக சொல்கிறது கிடையாது. பல பண்பாடுகளின் ஒன்றிப்பு அப்படின்னு தான் பார்க்கணும். யூனியன் சொல்லுவோம், ஒன்றியம் சொல்லுவோம் இல்லையா? அரசியல் ரீதியான ஒன்றியம் மட்டுமில்லை, பண்பாட்டு ரீதியான ஒன்றியமும் இருக்க வேண்டும் நம்ம சொல்கிறோம். இந்தியாங்கிறது ஒரு மன்னராட்சி வேற, மக்களாட்சி வேற. இந்த இந்தியாவில் எப்போ மக்களாட்சி வருது? மகாசபையெல்லாம் காட்டிட்டு நம்ம அன்னைக்கே வந்து இது ஜனநாயக நிறுவனங்கள் அப்படின்னா ஜனநாயகத்தை பற்றி சரியான கருத்தை புரிஞ்சிக்காமல் நாம் அதை வந்து புகழ் பாடிட்டு இருக்கலாம். மகாசபை பிராமண குடியிருப்புகள், பொது அரச கட்டளைகளிலிருந்து விதிவிலக்கு பெற்ற அமைப்புகள். பிராமணருக்கு முழு அதிகாரமே தவிர அது சுயாட்சி நிறுவனத்தின் ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்கே நம்ம இந்தியாங்கிறத பல மொழி அடிப்படையிலான பகுதிகளின் கூட்டமைப்புன்னு சொல்கிறோம். அப்படி தான் நம்ம ஏற்றுக்கிறோம். பல பண்பாடுகளை பொருத்தமான ஒரு கூட்டமைப்பாக இருக்குன்னு சொல்கிறோம். ஸோ மொழி பன்மை, பண்பாட்டு பன்மை, நிர்வாக உரிமை. இந்தியாங்கிறது இன்னைக்கு இருக்கிற கான்ஸ்டியூஷன் இந்தியாவில் அடிப்படை வந்து பன்முகத்தன்மை. அதை ஏற்றுக்கிட்டால் தான் இந்தியா. அதை சிதைக்கின்ற பகுதிகள் இன்றைய அரசியல் சட்டத்தில் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்மை பொறுத்தவரையில் இந்த உலகம், நேருடைய சொற்களை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். We are not living in an independent stage. We cannot remain independent. தனித்து இருக்க முடியாது. We cannot be dependent to. நாம் இன்னொருத்தரை சார்பாகவும் சார்ந்தும் இருக்க முடியாது. ஸோ இந்தியா விடுதலை பெற்ற போது அவர் சொல்கிறார், a transition from dependence to independence should be construed as interdependence. ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்கின்ற சூழல் இருக்கணுமே தவிர ஒருவரை மற்றவர்கள் அனைவருமே சார்ந்திருக்கின்ற சூழல் இருக்கக்கூடாது என்று நேருடைய விளக்கம். உண்மையில் ஜனநாயக ஜனநாயகத்தில் கூட்டமைப்பு எப்போ வருதுன்னா, அரசியல் ரீதியாக நம்ம பிறரது அபாயங்கள் இருந்தோ அல்லது நம்மை பாதுகாத்து கொள்ளவோ அல்லது பொது நன்மைக்காகவோ நமது சக்திகளை ஒன்று திரட்டி சில பொது காரியங்களை செய்வதற்கோ ஒரு கூட்டமைப்புங்கிறது அரசியல் முயற்சி. மன்னராட்சியில் கூட்டமைப்பு நிர்வாக வசதிக்காக செய்யப்பட்ட கூட்டமைப்பு தான். ஆனால் அதிலேயும் கூட மூன்றாம் ஸ்ரீரங்கண்டு விஜயநகர பேரரசன் இருக்கிற சமயத்தில் தன் பேரரசை மூன்றாக பிரிக்கிறான் மொழிவாரி அடிப்படையில். Tamil நிலம் தனி, கன்னடம் தனி, தெலுங்கு தனின்னு பிரிக்கிறான். மலையாள பகுதி அன்னை கிடையாது, விஜயநகரில் கிடையாது. மொழிவாரி பிரிக்கிறான். மன்னராட்சியில் இருந்த காலத்தில் இருந்த முக்கியத்துவம் மொழிக்கு அதை விட பன்மடங்கு ஜனநாயகத்தில் அவசியம். ஜனநாயகத்தில் ஆட்சிக்கு ஆட்சியாளருக்கும் ஆட்சி செய்யப்படுவதற்குமான இடைவெளி எந்த அளவிற்கு குறைக்கப்படுகிறதோ அந்த அளவிற்கு ஜனநாயகத்தன்மை பெறும். அந்த இடைவெளியை குறைப்பதற்கு மிக முக்கியமான கருவி மொழி. மக்கள் மொழியில் மக்களால் மக்களை ஆளுபவர்களுக்கு செய்தியை சொல்லவும், அந்த மொழியில் அவர்கள் உறவுகளை வளர்த்து கொள்ளவும், தங்களது நபர்களே என்பதை அவர்கள் உணர்வுபூர்வமாக பெறவும் மொழி முக்கியம். ஆட்சியில் மொழிவாரி மாநிலத்திற்காக சொல்லப்பட்ட மிக முக்கியமான நியாயமே மக்களது மொழியே ஆட்சி மொழியாக இருக்கும். அந்த மொழியின் மூலமாக ஆட்சியின் மீது மக்களுக்கு செல்வாக்கு, மக்கள் அதனை செல்வாக்கை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இடைவெளி குறையும், ஆதிக்க உணர்வுகள் குறைக்கப்படும். அதுதான் அந்த மக்களாட்சி தத்துவம். இந்தியா போன்ற நாடுகளில் கோவா இன்னைக்கு கொங்கணி மொழி பேசுகிறாங்க. தனியாக இருக்கிறதுக்கு சிங்களம் தனியாக தான் இருந்தோம் நம்ம. ஆனால் தனியாக இருந்தபோது எவ்வளோ பெரிய பேரரசுகள் இருந்தபோதும் நம்மெல்லாம் வந்து ஆக்கிரமிப்புகளுக்கு மிக எளிதாக ஆட்பட்டு விட்டோம். இன்றைய சூழலை வந்து நேட்டோ, சீட்டோ பல நாடுகள் இருக்குது. அந்நிய நாடுகள் பேராதிக்க நிலையிலிருந்து மாறிவிட்டதாக சொல்ல முடியாது. பாதுகாப்பு தேவைப்படுது, ஒரு கூட்டமைப்பு தேவைப்படுது. அந்த கூட்டமைப்பு ஒரு நிலப்பகுதி ஜியாகிரபிக்கல் கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்குது நமக்கு. இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள பல நாடுகள் தங்கள் பொது பாதுகாப்பிற்காக அல்லது பொருளாதார உறவுகளுக்காக ஒரு அமைப்பை உருவாக்குகின்ற பொழுது இந்த இணைப்பு பகுதிகளது அடையாளங்கள் அழிக்கப்பட்டு விடக்கூடாது. இதற்கு சரியான ஒரு இன்றைய நிலையில் ஒரு உதாரணம்னா ஐரோப்பிய யூனியன். இந்த ஐரோப்பான்னு நம்ம சொல்கிறது, இந்த ஐரோப்பா பல மொழிகளை கொண்ட நாடு. இத்தாலிய மொழி இருக்குது, ஸ்பானிய மொழி இருக்குது, போர்ச்சுகீசிய மொழி இருக்குது, ஃப்ளெமிஷ் மொழி இருக்குது, டேனிஷ் மொழி இருக்குது, பிரெஞ்சு மொழி இருக்குது, ஜெர்மன் மொழி இருக்குது, ஸ்லாவ் மொழி இருக்குது. பல மொழிகளை கொண்ட நாடு. மத ரீதியாகவும் இருக்குது. இஸ்லாமியர்கள் இருக்காங்க, ப்ராட்டஸ்டன்ட் கிறிஸ்டியன் அதுக்குள்ளே பல பிரிவுகள் இருக்குது, கேத்தலிக் அதுக்குள்ளே பல பிரிவுகள் இருக்குது, ஹியூகனாட்ஸ் இருக்காங்க, பல பிரிவுகள் உண்டு. பண்பாட்டு கூறுகளும் மாறுகின்றன, எல்லாம் இருக்குது. அதனால் ஐரோப்பாவில் இவற்றையெல்லாம் அந்த மதத்தின் பெயரால் ஒரே அமைப்பாக வைத்திருந்த காலமும் உண்டு. ஹோலி ரோமன் எம்பையர், பேப்பசி, போப்புடைய ஆட்சி நடந்த காலத்தில் இப்படி உண்டு. ஆனால் மொழியை பற்றி கவலைப்படாமல், தனித்தன்மையை பற்றி கவலைப்படாமல் ஒரே ஆட்சியின் கீழ் அனைவரும் வரதுல அதில் சுரண்டல் ஆட்சியாக இருந்ததே தவிர, ஒடுக்குமுறை ஆட்சியாக இருந்ததே தவிர சுதந்திரத்துக்கான ஆட்சியாக அது மாறலை. அதுதான் அதெல்லாம் மாறி போய் இன்றைக்கி ஐரோப்பாவில் என்ன வருதுன்னா, முதல்ல பல துண்டுகளாக இருந்த ஜெர்மனியை ஒரு ஜெர்மனியாக மாற்றுறது. ஜெர்மனியை நீ கூட்டாட்சி நாடு, ஒற்றை மொழி பேசுகின்ற ஜெர்மனியில் பல நாடுகள் உண்டு, கூட்டாட்சி நடக்குதுங்க. ஏன்னா அதனுடைய வரலாற்று தனித்தன்மையை அவர்கள் அழிக்க விரும்பவில்லை.
ஆனால் அந்த பகுதியில் சேர்த்து ஒரு கூட்டாட்சி வருது. ஐரோப்பிய நாடுகளை முதல்ல வந்து யூரோப்பியன் காமன் மார்க்கெட்னு ஆரம்பித்தாங்க. படிப்படியாக உறவுகளை பெருக்கிட்டு வந்து ஒரு எவால்வ்டு ஃபெடரேஷன் அங்கே உருவாக்குனாங்க. இந்த யூரோப்பியன் யூனியனில் சேர்கிற சமயத்தில் இந்தியன் யூனியன்னா கொஞ்சம் பேருக்கு கோபம் வருது. ஐரோப்பிய யூனியன்னு சொல்லுறதில்ல, அது ரீசெண்டாக வந்தது. இந்த ஐம்பது ஆண்டுகளில் ஏறக்குறைய நூறாண்டு முயற்சி படிப்படியாக வந்தது. இன்றைக்கி ஐரோப்பிய யூனியன் இருக்குது. ஐரோப்பிய நாடுகள் பல மொழி பேசுகின்ற பல பண்பாடு கொண்ட நாடுகள் ஒரு அமைப்பின் கீழே வரதில் படிப்படியாக வர்றாங்க. பெரும்பாலும் பொருளாதார நலன், மற்றது பாதுகாப்பு, இவற்றை வைத்து கொண்டு அவர்கள் ஒரு பொது பார்லிமெண்ட்டை உருவாக்குறாங்க. ஆனால் அதன் விளைவாக, யூனியன் விளைவாக பிரெஞ்சு நாட்டில் வேறு மொழி திணிக்கப்பட முடியாது, வேறு மொழி புகுத்தப்பட முடியாது. பிரெஞ்சு நாட்டின் தனித்தனிமை அழிக்கப்படக்கூடாது, அழிக்கப்பட முடியாது. திணிப்பு இல்லாமல் வாலண்டரி யூனியன், அது இன்னும் சொல்லப்போனால் அந்த மைய அரசுக்கு மிக சுருக்க மிக குறைவான பொறுப்புகள் மட்டும் தரப்படுகின்ற ஒன்று. அப்போ அந்த வரம்புல மாநிலங்கள் இருக்கும். அத்தகைய ஒரு இந்திய கூட்டமைப்பை நாம் விரும்புகின்றோம். இந்தியாவில் உள்ள இன்றைய நிலைமை அப்படி இல்லை என்றாலும் கூட அதை வாதாடி பெற முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. அத்தகைய ஒரு கூட்டமைப்பு என்ற ஒன்றை ஏற்றுக்கொண்டு விட்டாலே எதிர்காலத்தில் தனித்தன்மையை தக்க வைப்பதற்காக குரல் எடுப்பதற்கான உரிமை நமக்கு வந்துவிடுகிறது. ஆனால் ஒற்றை பண்பாடு, ஒரே நாடு, ஒரே தேசம் என்ற பாரதம் வந்துவிட்டால் அடிப்படை தகர்க்கப்படுகிறது. அதனால் தான் இந்தியான வரம்பதில் நாம் இணங்கி போவது என்று பொருள் அல்ல, சமநிலையில் நமது தனித்தன்மையை அடையாளத்தை இழக்காமல் ஒன்றுபடுவது. அதுக்கு முரண்பட்ட சில நிலைப்பாடுகள் உண்டு. நமக்கு ஐபிஎஸ்னு All India Police Service, All India Judicial Service, இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து மறு மறுபரிசீலனைக்கு உட்பட்டவை தான். அமெரிக்காவில் வந்து ரெண்டு ஜுடிஷியரி உண்டு, ஸ்டேட்ஸுக்கு தனி, அந்தந்த ஸ்டேட்டுக்கு தனி. அது எந்த பட்டியலில் வந்து எது வந்து ஃபெடரல் ரைட்ஸ்னு கொடுக்கோ அதுக்கு மட்டும்தான் ஃபெடரல் கோர்ட் அங்கே இருக்குது. போலீஸ்னால் ஸ்டேட் போலீஸ் சர்வீஸ் தனி. வந்து திடீர்னு அமெரிக்கா சிஏஓ எஃப்ஐஏஓ திடீர்னு வர முடியாது. அங்கீகரிக்கப்பட்ட இடங்களில் மட்டும்தான் அவங்க தலையிட முடியும். அங்கே மக்களது ஆட்சி, இந்த ஸ்டேட்டுடைய கவர்மெண்ட்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட முடியாது. அங்கே வந்து ஒரு கொள்கையை வகுத்து தான் கல்விக் கொள்கையை நாடு முழுக்க திணிக்க முடியாது. ஃபெடரல்ங்கிறது தனித்தன்மைக்கே ஏற்றுக்கொண்ட தனித்தன்மை கொண்ட பகுதிகளை கூட்டுறவில் கொண்டு வருகின்ற ஒரு அமைப்பு தான் ஃபெடரல். ஆனால் இண்டி இந்தியாவில் we are now in quasi federal condition, அரைகுறை ஃபெடரல். ஆனால் இதை இருக்கிறதே அடிக்கிறது பாரத்.
இனியும் பெற வேண்டிய மாநில உரிமைகள் உண்டு. அது ஒரு நீண்ட கால இயக்கத்தின் மூலமாகத்தான் அத்தகைய ஒரு ஐடியல் ஸ்டேட் யூனியனை நம்ம பெற முடியும். ஆனால் நாம் இதை சொல்லுவதற்கு பாரத் இந்தியா நான் சொல்கிறதுல நாம் இன்றைய இந்தியாவின் மாநில உரிமைகள் மறுப்பை ஏற்றுக்கொண்டோம் என்பது பொருள் அல்ல. மாநிலங்களில் தனித்தன்மையை நாம் இணக்கமாக மறுத்துவிட்டோம் என்பது பொருள் அல்ல. நமது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கின்றோம். ஒரு பொது அமைப்பை பொது நோக்கங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அந்த பொது நோக்கங்கள் மறு வடிவமைப்பு செய்யப்பட வேண்டும். அதுவரையில் இது பொருந்தும். இருப்பதையே அழித்து விட்டால் அதன் விளைவு ஒரு குழப்பமாக கூட இருக்க முடியும். அதுதான் நம்ம நிலைப்பாடு.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.